தினம் ஒரு புகழ் பாடுவோம், அதுவே திருப்புகழை பாடுவோம் அப்படிங்கிற தலைப்பை மையமாக வச்சு நம்ம தினம் ஒரு திருப்புகழை பார்த்துட்ருக்கோம். அதுக்குண்டான விளக்கமும் பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய திருப்புகழ் என்னென்னா, இரத்னகிரி திருத்தலத்திற்குண்டான திருப்புகழை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பத்தியால் யானுனை அப்படிங்கிற திருப்புகழை தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். பத்தியால் யானுனை பலகாலும் பற்றியே மா திருப்புகழ் பாடி முத்தனாம் ஆரணை பெருவாழ்வின் முத்தியே சேர்வதற்கு அருள்வாயே. உத்தம அதான சர்க்குணர் நேயா ஒப்பிலா மா மணிக்கிரி வாசா வித்தகா ஞான சக்தி நிபாதா வெற்றி வேலாயுத பெருமாளே. பத்தியால் யானுனை பலகாலும் பற்றியே. இதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னா, முருகப்பெருமானை நம்ம காலை பிடிச்சிக்கணும், விடவே கூடாது. அப்படி இறுக்கமான நம்மளோட அன்பினால் ரொம்ப உறுதியாக முருகப்பெருமானுடைய காலை விடாமல் பற்றி கொண்டோம்னா எல்லாம் நன்மையே. மா திருப்புகழ் பாடி முத்தனாம் ஆரணை அப்படின்னா என்ன விளக்கம் அப்படின்னா, திருப்புகழை பாடி, அதாவது உயர்ந்த திருப்புகழை பாடி நம்மளோட ஜீவன் எந்த வழியில் பயணிக்குன்னு நினைக்கிறோமோ, அதாவது முக்தனாகும் அப்படிங்கிற வழியில் நம்மளோட ஜீவன் போகிறதுக்கு பெருவாழ்வின் முத்தியே சேர்வதற்கு அருள்வாயே. என்ன விளக்கம் அப்படின்னா, நம்ம இன்ப வாழ்க்கை வாழ்கிறதுக்கு சிவகதியை, சிவனேகதி அப்படிங்கிறத சிவகதியை சேர்ந்து உயர்வதற்கு திருவருள் புரிவாயாக.
சிவகதி அப்படின்னா நீங்கள் எல்லாருமே வந்து சிவனை நினைக்கக்கூடாது. இங்கே வந்து முருகப்பெருமானை தான் குறிக்கும். நம்ம வந்து முருகப்பெருமானையே வந்து தினமும் அனுதினமும் ஒவ்வொரு செகண்டும் முருகா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு அந்த இன்ப வாழ்வை வந்து கொடுக்கறதுக்கான திரு அருளை புரியறதுக்காக அருள்வாயே. உத்தம அதான சர்க்குணர் நேயா ஒப்பிலாமா மணிக்கிரி வாசா வித்தகா. ரொம்ப உத்தம குணங்கள், அதாவது குணம் வந்து நல்ல குணமாக இருக்கிறது தான் வந்து உத்தம குணங்கள் அப்படிங்கிறது. அப்படிப்பட்ட உத்தம குணங்களை பற்றி கொண்டுள்ள நல்ல இயல்புள்ளவர்களா, அதாவது இவன் நல்ல மனசன்பா, அவன்கிட்ட வந்து சூதுவாது கிடையாது, அவன் வாட இருப்பான், அவன் வேலையை பார்த்துட்ருப்பான் அப்படிங்கிற ஒரு நல்ல இயல்புள்ளவர்களின் நண்பனே. திருப்புகழ் படிக்கிறவங்க எல்லாருமே வந்து அப்படித்தான் இருப்பாங்க. அடுத்தவங்களுக்கு தீங்கு நினைக்க மாட்டாங்க. ரெண்டாவது மற்றவங்க எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இயல்பாக இருப்பாங்க. எனக்கிட்ட இதுதான் இருக்குது, உனக்கிட்ட அது இருக்குதா, சந்தோஷமாக இருங்க, எனக்கிட்ட இது இருக்குது, நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு இயல்பாக இருப்பாங்க. அப்படி இயல்பாக இருக்கக்கூடியவனுக்கு நண்பனே யாரை குறிக்குதுன்னா இங்கே முருகப்பெருமானை தான் குறிக்குது. நண்பன் அப்படின்னா முருகன் வந்து நண்பனாகவே வருவான். அப்படிப்பட்ட நண்பனே அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டு ரொம்ப பெருமை பொருந்திய ரத்தனகிரியில் வாழ்பவனே, பேரறிவாளனே. ஓமெனும் பிரணவ மந்திரத்துக்கு பொருள் கூறியதற்காக முருகப்பெருமான் வந்து சிவனையே மண்டி போட வச்சு கேட்டவர். அதனால தான் இங்கே வந்து பேரறிவாளனே அப்படிங்கிறத வந்து குறிக்குது. ஞான சக்தி நிபாதா வெற்றி வேலாயுத பெருமாளே. திருவருள் ஞானத்தை பதியச் செய்பவனே. எல்லாரும் வந்து புக்கு படிக்கலாம், எல்லாரும் என்ன வேணாலும் பேசலாம், ஆனால் நம்ம மனசுக்குள்ளே வந்து அது பதியணும். அப்படி பதிய செய்பவனே முருகப்பெருமான் தான் பதியச் செய்வான். வெற்றியை தரும் வேலை ஆயுதமாக கொண்ட பெருமாளே. வேலுண்டு வினை இல்லைங்கிற மாதிரி முருகப்பெருமான் கையில் உள்ள வேல் எப்பயுமே வந்து வெற்றியே தான் தரும். அப்படிப்பட்ட வெற்றி வேலாயுத பெருமாளே, வெற்றியை தரும் வேலை ஆயுதமாக கொண்ட பெருமாளே, எம்பெருமானே, முருகப்பெருமானே, முருகாசரணம், முருகாசரணம், முருகாசரணம்.